வணக்கம் அன்பான நேயர்களுக்கு. இப்பதிவினை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். 70 80களில் நடைமுறையிலிருந்த முன்னோரின் வார்த்தைகள். இடி விழும்போது மூத்த பிள்ளை வெளியில் போகக்கூடாது. வீட்டுக்கு வெளியே வேப்பிலை வைத்தால் பேய் வராது. மழை பெய்யும் போது வெயில் அடித்தால் காக்காவுக்கும் நரிக்கும் கல்யாணம். பௌர்ணமியன்று நாகபாம்பு மாணிக்கம் கக்கும். அதை வெள்ளை துணியில் எடுத்து வைத்திருந்தால் கேட்கிறது கிடைக்குமாம். நல்ல பாம்பை போட்டோ எடுத்தால் 20 வருடமானாலும் மறக்காமல் கொத்துமாம். காக்கா குளித்த தண்ணீரில் முகம் கழுவினால் கண் கட்டி போயிடும். இரண்டு சுழி இருந்தால் இரண்டு பெண்டாட்டி அமையும், ரெண்டு பெண்டாட்டி அமையும். ஈவில் டெட் படம் தனியாய் தியேட்டரில் படம் பார்த்தால் பணம் தருவார்கள். இதுவரை பார்த்தவர்கள் எல்லாரும் ஹார்ட் அட்டாக்கில் இறந்து விட்டார்கள். அரிசி தின்னாதே, கல்யாணத்தன்று மழை பெய்யும். தண்டவாளத்தில் காசை வைத்தால் ரயில் போன பிறகு அந்த காசு காந்தமாக மாறுகிறது. பறக்கிற கொக்கை பார்த்து கையில் வெள்ளை போடு என்றால் கையில் வெள்ளை போடுமாம். 6 மணிக்கு மேல் விசில் ஊதினால் பாம்பு வந்துடுமாம். சாணத்தின் மேல் இடி விழுந்தால் அந்த சாணம் தங்கமாக மாறிவிடுமாம். அடிரப்பரின் நீலக்கலர் பேனை எழுத்தையும் வெள்ளைக்கலர் பென்சில் எழுத்தையும் அழிக்கலாம். தோளில் கையை வைத்து இன்னொருவர் அமர்த்தினால் வளர்ச்சி தடைப்படும். இரட்டை வாழைப்பழம் சாப்பிட்டால் இரட்டை பிள்ளைகள் பிறக்குமாம். இரட்டை சுழி இருந்தால் அதிக குறும்புத்தனம் பண்ணுவார்களாம். நகத்தை வெட்டி வீட்டுக்குள் போட்டால் வீடு விளங்காமல் விடும். பொழுது போனதுக்கு பிறகு விசல் அடிக்காதே, வீட்டில் பாம்பு வரும். பச்சை பாம்பு பறந்து வந்து கொத்தும்.
தேனை நக்கிவிட்டு மண்டையில் தடவினால் முடி நரை முடியாகும். மயிலிறகை புத்தகத்தில் வைத்தால் குட்டி போடும். வீட்டு வாசலில் காக்கா கத்தினால் வீட்டுக்கு விருந்தாளி வருவர். பல் விழுந்தால் சாணியில் போட்டு வீட்டு கூரையின் ஓட்டில் வைத்தால் பல் விரைவாக முளைக்கும். இப்படியெல்லாம் கூறியிருக்கிறார்கள். இதனை நம்புவது நம்பாதது உங்களை பொறுத்தது. நன்றி, வணக்கம்.